இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 11வதாக மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எபேசியர் 4:22 நாம் வாசிக்கின்ற பொழுது, முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளால் கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். கொலோசெயர் 3:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய மனுஷன் யார்? உபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, கோபம், மூர்க்கம், பொறாமை, தூஷணம், வம்பு வார்த்தை ஆகிய இவைகளை விட்டு விலகுங்கள். இவைகளெல்லாம் பழைய மனுஷனுக்குரிய காரியங்கள். அல்லது இன்னும் யாக்கோபு 3:16 நாம் வாசிக்கின்ற பொழுது, வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்செய்கைகளும் உண்டு. ஜென்ம சுபாவத்தை விட்டு நீங்க வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவத்திலே நம்முடைய சுய இச்சையை விட்டு நான் விலக வேண்டும். அது மாத்திரமல்ல, ஜென்ம சுபாவத்தை விட்டுவிட வேண்டும் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக நாம் தியானிக்க முடியும். எனவேதான் 2 கொரிந்தியர் 5:17 நாம் வாசிக்கிறோம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மறுபடியும் மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் என்பது நம்முடைய ஜென்ம சுபாவம் நம்மை விட்டு நீங்கி போக வேண்டும். கிறிஸ்துவுக்குள் வாழுகின்ற ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து வர வேண்டும். ஒருவேளை புது சிருஷ்டியே காரியம் என்ற வசனத்தின்படி ஆண்டவருடைய கிருபையினாலே ஒரு புதிய அனுபவம், ஒரு புதிய வாழ்க்கை, அது இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளாக வாழுகின்ற ஒரு அனுபவத்தை உடைய வாழ்க்கையிலே நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நம்மிடத்திலே காணப்படுகிற ஜென்ம சுபாவம் நம்மை விட்டு நீங்கி போயிருக்கிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் இங்கே ஒரு பெரிய பட்டியலை பார்த்தோம்.
இதில் எது நம்மை பிடித்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் அவைகளை விட்டு விலக வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக புது சிருஷ்டியாய் மாற வேண்டும். நம்முடைய ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்க வேண்டும். அப்படி நாம் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து வாழுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் சுத்தத்தை, இயேசு கிறிஸ்துவின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு நபராக காணப்படுவோம். எனவே மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவரை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வது நிச்சயம் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய பழைய மனுஷனை நாம் சிலுவையில் அடிப்போம், பாவ சுபாவங்களை சிலுவையில் அறைவோம், இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ளாக வைத்துக் கொள்ளுவோம், அவருக்காய் பலமாய் செயல்படுவோம். கர்த்தர் தம்முடைய ஆவி அளவில்லாமல் உங்கள் மீது இறங்க பண்ணி உங்களை நிரப்பி உங்களை நன்றாய் வழிநடத்தி விடுவார். நீங்கள் ஆதி திருச்சபையாருக்கு ஒப்பான ஒரு செயல்பாடுகளை உடையவர்களாக காணப்படுவீர்கள். பரலோகம் உங்களை குறித்து சந்தோஷப்படும். நீங்கள் வாழுகின்ற இடத்திலும் ஜனங்களும் உங்களை குறித்தும் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவை குறித்தும் மிகுதியாய் சந்தோஷப்படுவார்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.